ஓம் சக்தி. மனிதர்களும் அவர் குணங்களும் எப்படி ஏமாற்றலாம் என்றுதான் நினைக்கிறார்கள். வருபவர்கள் எல்லாம் ராஜாவாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தன் வாசல் படியே தன்னை இடிக்கும். தன் வீட்டு மின்சாரமே தம்மை தாக்கும். வேலியே பயிரை மேயும். நெருஞ்சி முள் குத்தினால் பரவாயில்லை, காரமுள் குத்தினால் என்னவாகும்? பறவைகள் விலங்குகளிடம் உள்ள எல்லா குணங்களும் மனிதனிடம் உள்ளன. ஆசைக்கும் அளவு இருக்க வேண்டும். ஆசை அதிகமாக இருக்கக்கூடாது. அளவிற்கு மேல் சம்பாதித்து அதை பாதுகாப்பிற்காக மூட்டை கட்டி கடலில் எறிந்துவிட்டு பிறகு வலை வீசியும் தூண்டில் போட்டும் தேடக்கூடாது. ஆசைக்கும் அளவு இருக்க வேண்டும். மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழிகின்ற வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கை நிலையானது அல்ல. உரம் போட்டு வளர்த்த தாவரம் கடைசியில் தானும் உரமாக மாறுவது போல நீயும் மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழிகிறாய். இந்த உடலை தர்மம் என்ற உரம் போட்டு வளர்க்க வேண்டும். குழம்பிய சேற்றில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றுவதால் தண்ணீர் சுத்தமாகிவிடாது. அதுபோல செய்த செய்கின்ற பாவங்களுக்கு பரிகாரமாக ஏதோ ஒரு சமயம் தர்மம் செய்துவிட்டால் செய்த பாவங்கள் மறைந்துவிடாது. தொடர்ந்து தர்மம் செய்தபடி இருக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.